இப்ப திமுக பொதுக்கூட்டம் போட்டா பாத்தீங்கன்னா கரண்ட் வந்து மின்சார வாரியத்துல அவங்களோட அரசாங்கத்துல திருட்டுத்தனமா கரண்ட் திருடி பிரகாசமா எரியும். இங்க பாத்துங்க, இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிற லைட்லாம் போன் பண்ணியும் இன்னும் 10
நிமிஷம் வரையும் இந்த லைட் எரியல. எவ்வளவு ஒரு போராமைய வந்து பாரதிய ஜனதா கட்சி வளரக்கூடாதுன்னு இந்த திமுக கவனமா இருக்குன்னு வச்சுங்க. நாங்க சொந்தமா ஜெனரேட்டர் போட்டு வச்சுக்கிறோம். இதுக்கு இவங்க பொதுமக்கள் வந்திருக்காங்க, ரோட்ல இருந்து வேடிக்கை பாக்குறாங்க. இந்த லைட் ஏரியாவில் அவங்களுக்கு என்ன வகுப்பு இருக்குது? 60,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த லைட்டை போடும்போது அந்த ஆபீசர் வரைக்கும் இது வரைக்கும் வந்தா இந்த லைட் எரியல. இப்படி எப்படி வந்து நீங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பு போறீங்கன்னு தெரியல. ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு கோபமா இருக்குது. இந்த ஆட்சியை பார்த்தா அவ்வளவு கோபமா இருக்குது. சாராயங்கள்ல கும்பலாகுது, நல்லது சொன்னா லைட் இல்லை. அது போட்டு விடுங்க, உங்களுக்கு இதெல்லாம் போக போச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, பாரதிய ஜனதா கட்சியில ஒரு பாய்னா எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து கேட்கிறாரு. அவர் கூட்டணி கட்சியில இருக்கிற பத்தி சொல்லுகிறாரு, அவங்க எல்லாம் பாயின்னு. நாங்க சொல்றோம், எங்களை பாய நபிகளை சொன்னா போதும், நீங்களும் உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு பலாயிரம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் ஜெயினர்களும் இன்னைக்கு படையெடுத்து பாரதிய ஜனதா கட்சியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒரு சாதாரண குடிமகன் தன் தாயை நம்ம கூட பொதுமக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற யாருன்னு தெரிஞ்சு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் குடும்ப ஆட்சி நினைக்கிறவங்க, அதனால நீங்க அப்படித்தான் பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, இஸ்லாமிய
பெருமக்களுக்கு 5வது கடமையான ஹஜ் பயணத்தை காங்கிரஸ் போன காங்கிரஸ் பீரியட்ல பாத்தீங்கன்னா 1,21,000 பேர் தான் அந்த கோட்டா இருந்தது. இன்னைக்கு திரு மோடி ஐயாவின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியில 1,70,000 கோட்டாவை உயர்த்தி இன்னைக்கு சவுதி மன்னரிடம் பேசி இந்தியாவில் இருக்கிற ஏழை இஸ்லாமியர்கள் வசதி கம்மியா இருக்கனால 7 லட்சம் 10 லட்சம் எல்லாம் கொடுத்து செலவு பண்ணி வர முடியாதுன்னு சொல்லி அந்த கட்டணத்தை குறைத்து வெறும் 2-3 லட்சம் ரூபாய்க்கு இன்று ஹஜ் பயணத்தை வந்து சிறப்பாக பண்ணி பல கோடி ரூபாய் மீதி பண்ணி கொடுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இஸ்லாமிய பெண்மணிகள் நீங்க ஹஜ் செய்யணும்னா ஒரு ஆண் துணை தேவை, போக முடியாத நிலைமை இருக்கும் பொழுது சவுதி மன்னரிடம் போய் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் எங்கள் இந்திய மக்களுக்காக அந்த சட்டத்தை கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி அதையும் கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 51,000 இஸ்லாமியர்கள் இன்னைக்கு பயணம் செஞ்சு இன்னைக்கு அரசாங்கத்திலிருந்து ஏகப்பட்ட பணம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இஸ்லாமியர் மக்களுக்கு என்ன தேவைன்னு முக்கியமா பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கூட வந்து திமுக தலைவர் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர் மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்ட்டு. என்ன பாதுகாப்பு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு கரூர் பள்ளப்பட்டியை சேர்ந்த சாதிக் பாஷா யாரு? நம்ம எம்பியா இருக்கிறாருங்களா ராசா, அவரோட நண்பர் தான். அவர் எப்படி கொலை செய்யப்பட்டார் உங்க வரலாறு. அது போக மணல் தடுக்கிறதுக்காக ஏடிஎம்கேல இருந்த ஒரு பொது சேவை செய்யறவரை லாரி விட்டு கொண்டீங்க. மூன்றாவதாக ஐதர் அலின்னு ஒருத்தர், அவரையும் அப்படிதான். அவர் வந்து காவல் அதிகாரி, ஓய்வு காவல் அதிகாரி. அவர் அப்படித்தான். நீங்க வந்து 3 மாசத்துக்கு முன்னாடியே அவர் எனக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. காவல் நிலையத்துல வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. இப்ப படுகொலை செய்யப்பட்டார். இவர் தான் வந்து சிறுபான்மையர் மக்களுக்கு பாதுகாப்பு. நீங்களே சொல்லுங்க. எங்க ஐயா என்ன சொல்றாருன்னா, சப்கா சாத் சப்கா விசாஸ், எல்லாருக்கும் உண்டான இந்தியா, யாரையும் நாங்க பாகமா பிரிக்கிறதுலாம் கிடையாது. பொதுமக்கள் அனைவருமே அனைத்து மக்களுக்கு மேல இந்த ஆட்சின்னு சொல்லி இன்னும் நிறைய திட்டங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.